இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. என்ன சம்பவம் நடந்தது என்று சொன்னால், நெசட்ல அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உரையாற்றி கொண்டிருக்கும் போது இஸ்ரேலுக்கு முழுவதுமாக சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒருவர் நிற்கக்கூடிய இடத்துல அந்த ஆளுடைய முகத்திலேயே இதை சொல்றாங்கன்னா இதை விட என்ன வேண்டி கிடக்கிறது என்கிற கேள்வி எழுகிறதா இல்லையா? உயர்ந்த நிலை எதுன்னு சொன்னா, அடக்குமுறை செய்யக்கூடிய ஒரு ஆட்சியாளரிடத்தில் போய் நீங்கள் சத்தியத்தை எடுத்துச் சொல்வது, எது உண்மையோ அதை எடுத்துச் சொல்வது என்றார்கள். இந்த ரெண்டு பேரும் வேறு யாரும் அல்ல, ஈமான்ல அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு இன்றைய தினம் காசாவினுடைய சமாதான உடன்படிக்கை கையெழுத்தாகிறது. அபிஷியலாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வருகை தந்திருக்கிறார். இதே நேரத்தில் சற்று நேரத்துக்கு முன்பதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் தான் ஈஜிப்டுக்கு செல்ல இருந்ததாகவும் ஆனால் கடைசி நேரத்தில் தான் செல்லவில்லை என்கிற அறிவிப்பையும் விடுத்திருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்க முடியும். இன்றைய தினம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலிய பாராளுமன்றம் நெசட்ல உரையாற்றி இருக்கிறார். அந்த உரையில் அவர் என்ன சொன்னார், நெத்தன்யாகு என்ன சொன்னார் என்பதையெல்லாம் நம்முடைய இரவு அப்டேட்ல நீங்க பார்க்க முடியும். அதற்கு முன்பதாக இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. என்ன சம்பவம் நடந்தது என்று சொன்னால், நெசட்ல அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உரையாற்றி கொண்டிருக்கும் போது இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள், நெசட் உறுப்பினர்கள் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக கோஷமிட்டார்கள். குறிப்பாக ஜினசைட், நீங்க வந்து இன அழிப்பு காசாவில் செய்தீர்கள் என்பதை கெத்தா தைரியமா அல்ஹம்துலில்லாஹ்னு டொனால்ட் ட்ரம்புக்கு முன்னாடி, அதுவும் இஸ்ரேலுடைய பாராளுமன்றத்திலேயே எந்திரிச்சு நின்று பேசினாங்கிறது யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டாக மாறிடுச்சு. அதை தாண்டி அந்த இரண்டு உறுப்பினர்களும் டொனால்ட் ட்ரம்புக்கு முன்னாடியே சொன்னது என்னன்னா, நீங்க இந்த இன அழிப்பு இதெல்லாம் நிறுத்தனமாக இருந்தால், மொத்தமாக ரெண்டு நாடுமே நிம்மதி அடையணுமாக இருந்தா நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான், இஸ்ரேலை மட்டும் ஆதரிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, பாலஸ்தீனத்தை தனி நாடாக டிக்ளேர் பண்ணுங்க, ஃப்ரீ பாலஸ்டைன் என்கிற நிலை வந்தால் மட்டும்தான் இதற்கு தீர்வு, இது இல்லாம நீங்க நடிக்கிறீங்க, ஏமாத்துறீங்க என்று சொல்லி கடுமையான தொனியில டொனால்ட் ட்ரம்பை பார்த்து பேச முடியும்னா யாரு அவங்க என்கிற அளவுக்கு அல்லாஹ்வின் அருளால் அவர்கள் இரண்டு பேரும் இந்த காரியங்களை இன்றைக்கு இஸ்ரேலிய பாராளுமன்றத்திலேயே செய்திருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. உலகத்திலேயே ஒரு கேடுகட்ட ஜனநாயகமே இல்லாத உலக மகா அநியாயத்தை செய்யக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கும்னா அது யாருன்னு பார்த்தா அது இஸ்ரேலும் இஸ்ரேலுடைய அந்த பாராளுமன்றம் நெசட்டுமாகத்தான் இருக்கும். இதுலேயே போய் நின்று, அதுவும் அமெரிக்க அதிபர் இஸ்ரேலுக்கு முழுவதுமாக சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒருவர் நிற்கக்கூடிய இடத்துல அந்த ஆளுடைய முகத்திலேயே இதை சொல்றாங்கன்னா இதை விட என்ன வேண்டி கிடக்கிறது என்கிற கேள்வி எழுகிறதா இல்லையா? இந்த ரெண்டு பேரும் வேறு யாரும் அல்ல, ஆஃபர் காசிஃப் என்கிற பாராளுமன்ற உறுப்பினர். அவர் வந்து இப்போ இருக்கக்கூடிய ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனம் இருக்குதா இல்லையா, அதாவது இஸ்ரேல் இப்போ எது இருக்குதோ அங்கே தான் அவர் பிறந்தார், வளர்ந்தார். அங்கேயே தேர்தலில் போட்டியிட்டு பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவர் ஆஃபர் காசிஃப் அவர்கள் MP. அவரும் ஐமன் அவுதே என்கிற ஒருவரும் தான். இந்த ரெண்டு பேரும் தான், இவங்க ரெண்டு பேருமே நெசட் மெம்பர்ஸ். இந்த ஆஃபர் காசிஃபுக்கு எதிராக ஏற்கனவே இந்த யுத்தம் நடைபெறுகிற காலத்திலேயே பாராளுமன்ற தடையையும் இஸ்ரேலிய பாராளுமன்றம் கொண்டு வந்திருந்தது. அந்த தடை நீங்கிருச்சு. இன்றைக்கு அவர் பார்லிமெண்ட்டுக்கு வந்திருந்தாரு. திரும்ப சில நேரங்களில் பார்லிமெண்ட் தடைகளை கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அமெரிக்க அதிபர் பேசும்போதே அவங்க ரெண்டு பேரும் போர்டை கையில் எடுத்துக்கிட்டு இதற்கு எதிராக கூக்குரலிட ஆரம்பிக்கிறார்கள். உடனே அங்கே இருக்கக்கூடிய சபாநாயகர் நீங்கள் ரெண்டு பேரும் அமைதிப்படுத்துங்கன்னு சொல்றாரு. அமைதி ஆகிற மாதிரி தெரியலைங்கிற அந்த காட்சிகள் எல்லாம் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஈமான்ல உயர்ந்த நிலை எதுன்னு சொன்னா அடக்குமுறை செய்யக்கூடிய ஒரு ஆட்சியாளரிடத்தில் போய் நீங்கள் சத்தியத்தை எடுத்துச் சொல்வது, எது உண்மையோ அதை எடுத்துச் சொல்வது என்றார்கள். நான் நினைக்கிறேன் இந்த இரண்டு சகோதரர்களும் அதை செய்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா அந்த அந்த தைரியம் யாருக்கும் வருமாங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னா உலகத்தில் இவங்களை மிஞ்சி அநியாயக்காரன் யாருமே கிடையாது. அவங்க கிட்ட இன்டர்நேஷனல் லாவோ லோக்கல் லாவோ எந்த ஒரு சட்டமும் எடுபடாதுங்கிறது தெரியும். மனிதநேயம் மருந்துக்கு கூட இல்லாத ஒரு குரூப்னு தெரியும். அப்படி இருக்கும்போது பகிரங்கமாக நீங்க இன அழிப்பு செய்திருக்கிறீர்கள் என்கிற குற்றச்சாட்டை டொனால்ட் ட்ரம்ப்புக்கு சொன்னது மட்டுமல்லாம நெசட்ல எந்திரிச்சு நின்று இப்படியான நீங்க பலஸ்டைனை தனிநாடாக அங்கீகரிக்கணும் என்று சொல்லுகிறார்கள் என்றால் அவர்களுடைய அந்த தைரியம், அவர்களுடைய அந்த கெத்து, அவர்களுடைய அந்த அந்த தன்மைங்கிறது அதை எப்படி பாராட்டுறது என்கிற அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அவ்வளவு தைரியமாக ஆஃபர் காசிஃப் MP அவர்களும் ஐமன் அவுதா அவர்களும் செய்திருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடியும். அந்த வீடியோக்கள் தற்போது எக்ஸ் வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இஸ்ரேலிய பாராளுமன்றத்திலும் இப்படி நெஞ்சில் ஈரமுள்ள தைரியமான நெஞ்சை நிமிர்த்தி பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்கிறது ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கிறது. இதெல்லாம் யாருக்கு பாடம்னு நினைக்கிறீங்க? அவங்களுக்கு மட்டுமில்லை, இந்த அரபு நாட்டுக்காரங்களுக்கு மட்டுமில்லை, நம்ம ஊர்ல இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இதெல்லாம் பாடம். ஒரு அநியாயம் வருதா, யாரா இருந்தாலும் சரி, பாராளுமன்ற உறுப்பினர் மட்டுமில்லை, யாரும் அநியாயத்தை தட்டி கேட்க பின்வாங்கிவிடக் கூடாது. அங்கேயே அவங்களுக்கு தட்டி கேட்க முடியும்னா இங்க நம்ம தட்டி கேட்க முடியாதா? 2 ஆண்டுகள் நடைபெற்ற இந்த யுத்தத்திலே இலங்கை முழுவதும், ஏன் தமிழ் பேசும் உலகம் முழுவதும், உலகம் முழுவதுமே பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்தனை செய்திருக்கிறோம். குனூத்து நாசிலாவை ஓதி இருக்கிறோம். பல கட்டங்களில் குனூத்து நாசிலாவை கூட ஓதாமல் இருந்தவர்கள் இருந்தீர்கள் என்றால் கொஞ்ச நேரம் நிதானமாக யோசித்து உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். பாலஸ்தீன மக்களுக்காக நாம் என்ன செய்தோம்? இந்த அநியாயம் 2023 முதல் 2025 வரைக்கும் நடந்ததே, நடக்கும்போது அந்த மக்களுக்காக அந்த அநியாயத்தை தடுப்பதற்காக ஒரு எழுத்து எழுதினேனா? என்னுடைய குரலை உயர்த்தினேனா? ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவதற்கு முன்னாடி வந்தேனா? பாலஸ்டைன் மக்களுக்காக ஒரு துஆ கேட்டேனா என்பதையெல்லாம் மீண்டும் ஒரு முறை யோசித்துக் கொள்ளுங்கள். காரணம் என்ன தெரியுமா? ஆஃபர் காசிஃப் அவர்களுக்கும் அதே போன்று ஐமன் அவுதா அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த அளவு தைரியமும் அந்த அளவு ஒரு திடமும் நமக்கு இல்லாவிட்டாலும் குறைந்தபட்சம் ஏதாவது இருந்ததா என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான கேள்வியாகவும் இருக்கிறது. அல்லாஹு தாலா அந்த இருவருக்கும் அருள் புரியட்டும், அவர்களை பாதுகாக்க வேண்டும், அவர்களுடைய பணி தொடர வேண்டும், அவர்களுடைய மக்களுக்கான இந்த பணி, பாலஸ்தீனத்திற்கான இந்த பணி எப்போதும் தொடர வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் விடுத்தவனாக பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். மேலதிக தகவல்களுக்கு நம்முடைய இரவு அப்டேட்டை எதிர்பாருங்கள். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.